வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் Yema Deepam பற்றிய முழு விளக்கமானது பகுதி 2 இன்றைய தினம் பதிவிடுகின்றோம். இந்த பகுதி 2, அதாவது பகுதி 1, பகுதி 2 இரண்டையுமே, இரண்டு வீடியோ பதிவுகளையுமே அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை பார்த்து பிரமாதமாக அதை கேட்டு தங்கள் மனதுக்குள் உள்வாங்கிக் கொண்டு இந்த Yema Deepam எப்பொழுதெல்லாம் நாம் ஏற்ற வேண்டும் என்பதை ஆணித்தரமாக உங்களது மனதிலே நிலைநிறுத்திக் கொள்ளுமாறு அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வேத தர்ம சாஸ்திரம் Yema Deepam பற்றிய முழு விளக்கம் பகுதி 02. விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐப்பசி மாதம் 2/7/5126 நாள் 19/10/2025 ஞாயிற்றுக்கிழமை. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது கிரகங்களிலும் இல்லங்களிலும் அன்றைய தினத்தில் மாலை வேளையில் யமதீபமானது ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா என்பதை பற்றி வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பாருங்கள். பார்த்து தாங்கள் அனைவரும் பயனிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நமது குடும்பத்தில் இல்லத்தில் யாரேனும் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அந்த இறந்தவர்கள் இல்லத்தில் மட்டும்தான் இந்த யமதீபமானது ஏற்ற வேண்டும். மற்ற நாட்களில் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த யமதீபத்தை ஏற்றக்கூடாது என்ற ஆணித்தரமாக வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த யம தீபம் ஏற்ற வேண்டும் என்கின்ற முறையை கடந்த 10 வருடங்களாகத்தான் ஏகப்பட்ட பேர் மனிதர்களிடம், மனித பிறவிகளாக பிறந்த அனைவரிடமும் பரப்பிக் கொண்டு வருகிறார்கள். நன்றாக விஷயம் தெரிந்து வேதத்தை பிரமாதமாக நன்கு கற்று அறிந்தவர்களே இந்த அபத்தமான செயலை செய்து கொண்டு வருகிறார்கள். அதுதான் அடியேனுக்கு மிகவும் வருத்தமாக இருக்கின்றது. ஆகவே தான் இந்த பதிவை போடுகின்றேன். வேத தர்ம சாஸ்திரத்தில் கலியுகத்தில் வேதத்தை பிரமாதமாக நன்கு கற்று அறிந்தவர்களே, சிரோன்மணிகளே, இப்படித்தான் வேத தர்ம சாஸ்திரத்திற்கு புறம்பாக நடந்து கொள்வார்கள் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் எழுதிருக்கு. அதில் எழுதி பட்டுருவார். இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே எழுதிட்டா ரிஷிகள். இருந்தாலும் உண்மையான வேத சாஸ்திரமானது நிச்சயமாக அழிந்து போகக்கூடாது. அந்த ஒரே ஒரு எண்ணத்தினால்தான் அடியேன் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள அனைத்து விஷயங்களையும் ஒவ்வொன்றாக தினந்தோறும் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதைவிட மிக முக்கியம் என்னவென்றால் நமது சேனலில் பதிவிடப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து பதிவுகளுமே, அனைத்து வீடியோக்களுமே வேத தர்ம சாஸ்திரத்தை வைத்துத்தான் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதையும் தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் ஒரு சந்தேகம் வரும், ஏன் எதற்காக இறந்தவர்கள் இல்லத்தில் மட்டும் 10 நாட்கள் இந்த யம தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்ட்டு இந்த வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்னவென்றால், அதாவது நமது குடும்பத்தில் யாரேனும் மரணித்து இறந்து விட்டால் அவர்கள் இறந்த தினம் முதல் 10 நாட்கள் வரை அவர்கள் ஸ்தூல ரூபமாக நமது இல்லத்திலேயே இருப்பார்கள். அவர்கள் இறந்த தினத்திலிருந்து 11வது நாள் யம தர்மராஜனுடைய தூதர்கள் நமது குடும்பத்தில் இறந்த அவர்களை யமலோகம் அழைத்து செல்வார்கள். அன்னைக்கு தாவா 11வது நாள் தான் யமலோகத்துக்கு அழைச்சிட்டு போகிறான்.
அப்போது யமதூதர்கள் வந்து அந்த ஸ்தூல ரூபத்தை வந்து நம்ம வந்து 10 நாட்களும் இந்த யம தீபத்தை வந்து அவளுக்கு முதல் பதிவில் போட்டிருக்காங்க. எப்படி எழுதணுங்கிறத முதல் பதிவில் போட்டிருக்காங்க உங்களுக்கு. இப்படி நம்ம 10 நாட்களும் அவர்களுக்கு அந்த பித்தர்களுக்கு அந்த ஸ்தூல ரூபத்துக்கு நாம் ஏற்றி கொண்டு வந்தோமேயானால் இந்த யமதூதர்களாகப்பட்டவர்கள் நமது கிரகத்தில் இல்லத்தில் குடும்பத்தில் இறந்தவர்களை பிரமாதமாக பல்லக்கில் அமர வைத்து ராஜோபசார முறையில் யமலோகத்துக்கு அழைத்து கொண்டு செல்வார்கள். அதே நாம் நமது ஒருவர் நாம் வந்து அந்த தீபத்தை வந்து ஏற்றவில்லை, அந்த 10 நாளும் ஏற்றலை அப்படின்னாலும் தீபத்தை எப்படி ஏற்றணும்? தெற்கு பார்த்து ஏற்றணும் இல்லையா? யமன் வந்து தெற்கு பக்கம்தான் இருக்கார், அவர் வந்து தெற்கு நோக்கி தான் தட்சிண திக்பாகத்தில் தான் இருக்கார். அதனால் வந்து நாம் வந்து கண்டிப்பாக அவருக்கு வந்து தெற்கு நோக்கி தான் ஏற்றணும். அப்போ தெற்கு நோக்கி ஏற்றுறதுங்கிறது எப்போ? இந்த மாதிரி அபரகாரியங்கள் இருக்கக்கூடிய நாளில் மட்டும்தான் தெற்கு நோக்கி ஏற்றணும். மற்ற நாளில் சுப நாட்களில் நிச்சயமாக ஏற்றவே கூடாது. அதாவது நம்ம வந்து ஏற்றலை, அவள் இறந்தா வீட்டில் நம்ம அவளுக்கு வந்து இறந்து போன வாழ்க்கையை தீபம் ஏற்றலை அந்த 10 நாட்களும் அப்படின்னா அந்த யமதூதர்கள் என்ன பண்ணுவாளாம், அந்த ஸ்தூல ரூபத்தை சாட்டையை எடுத்து அடி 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 அடின்னு அடிப்பாளாம். துன்புறுத்தி துன்புறுத்தி அழைச்சிட்டு போவாளாம். அவள் அந்த அடித்து அழைச்சிட்டு போகிற அந்த துன்புறுத்தக்கூடிய அந்த விஷயமானது அந்த சாபம் நம்ம குடும்பத்தை வந்து சேருமா. எவ்வளவு தூரம் விஷயம் இருக்குது பாருங்க. நாம் ஒரு மனுஷன் ஜனனம் எடுத்தால் அவள் உயிரோடு இருக்கும்போது நாம் அவளை கவனிக்கிறோமோ இல்லையோ, இறந்தா விட்டு அவளுக்கு இருக்கிற அந்த கர்மாவை வந்து முறைப்படி பண்ணாதான் நம்ம குடும்பம் க்ஷேமமாக இருக்கும், இல்லைனாக்கா அவளுடைய சாபமானது வரும்னு சொல்கிறான். இது வந்து வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது உண்மைதான், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் யாருக்கும். ஆகவே நமது குடும்பத்தில் இறந்தவர்கள் இறந்த தினத்திலிருந்து 11வது நாள் தான் நாம் அவர்களுக்கு காரியம் செய்ய வேண்டும். ஏன்னா யமதூதர்கள் கூட்டும் போகும்போது அவளுக்கு பிண்டம் போட்டு அவளை திருப்தி பண்ணி அனுப்பணும்.
இல்லை நாம் வந்து இந்த 11 நாட்கள் அவர் இறந்த இந்த 11 நாட்கள் கழித்தோ, அதாவது 12வது நாளோ 13வது நாளோ 15ஆம் நாளோ 16ஆம் நாளோ நம்ம சௌகரியப்படியோ, இல்லை அவர்கள் வந்து இறந்த அந்த 11 நாட்களுக்கு முன்னாலேயே, அவள் இறந்த 3வது நாள் 5வது நாள் எங்கள் வீட்டில் விசேஷம் இருக்குது, அதனால் நாங்கள் சீக்கிரம் முடிச்சிடுறோம். நீங்கள் சீக்கிரம் முடித்தாலும் அவள் போய் சேர போகிறது கிடையாது. அந்த 11வது நாள் தானே எடுத்துகிட்டு போகிறா. அப்போ அந்த ஸ்தூல ரூபமானது அதை வந்து வீட்டில் தானே இருக்க போகிறது. அப்போ அந்த தீட்டுக்கு தானே சமம். அதே அவளை அழைச்சிட்டு போனா விட்டு நீங்கள் பண்ணுறது வந்து எந்த விதத்திலுமே பிரயோஜனமே கிடையாது. இந்த 11 நாள் தவிர்த்து 15வது நாள் 16வது நாள் பண்ணுறதுங்கிறது அந்த பித்ருக்களுக்கு போய் சேரவே சேராது. அந்த ஒரு பாவமும் உங்களை வந்து சேரும். இறந்தவர்கள் தினத்திலிருந்து அந்த அவர்கள் இறந்த அந்த 10 நாட்கள் மட்டும்தான் இந்த யம தீபத்தை ஏற்ற வேண்டும். ஏற்றினால் அதனால் நமக்கு குடும்பத்தில் கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னு சொல்லியிருக்கு தெரியுமா வேத தர்ம சாஸ்திரத்தில்? நமது குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் எதுவும் இருக்காதாம், நோய் நொடிகள் வராதான். ஆனால் இப்போ வந்து நோய் நொடி வராதான்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கலியுகத்தில் நோய் நொடி வரத்தான் செய்யும். ஏன்னா எந்த விதமான பொருள்லையும் இயற்கையான ஒரு உரமானது கிடையாது. எல்லாமே முழுக்க முழுக்க ரசாயனம் கலந்த விஷயங்கள் தான். அது வந்து பதார்த்தமாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், அரிசியாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், மாட்டு தீவனங்களாக இருக்கட்டும். மாடு சாப்பிட்றதே வந்து நம்ம பால் ஊற்றுறத அந்த பால்லே ரசாயனம் இருக்கும். எல்லாமே ரசாயனம் தான் இப்போது. ஆனாலே எல்லாருக்கும் வந்து வியாதி வரத்தான் செய்யும். ஆனால் அது வந்தது தெரியாது, போனது தெரியாது. நாம் இந்த மாதிரி பண்ணோன்னா எல்லாருக்கும் என்னன்னாக்கா குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே மனதானது அமைதி இல்லாத சூழ்நிலையானது உருவாகும். மனசில் ஒரு நிம்மதி இருக்காது. இந்த விஷயத்தை மட்டும்தான் இந்த வேத தர்ம சாஸ்திரத்தில் மிக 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 ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த வேத தர்ம சாஸ்திரமானது இதனுடைய விஷயமானது இந்த பிரபஞ்சம் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்கும், அதாவது பிராமண, க்ஷத்ரிய, வைசிய, சூத்ர இந்த 4 வர்ணக்காரர்களுக்கும் இந்த தர்மசாஸ்திரம் என்பது பொதுவான விதி.
அதாவது மரணத்தில் இருக்கக்கூடியது அனைவருக்குமே பொதுவான விதி தான் இது. இதில் மாற்றம் எதுவும் கிடையாது. இவாளுக்கு வேற, அவளுக்கு வேற, இவாளுக்கு வேற, அவளுக்கு வேறன்ட்டு பிரித்தது மனுஷன். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து யமதீபத்தை ஏற்றி தங்களது பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண ஆசியையும் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லாரும் க்ஷேமமாக இருங்கோ.